Welcome to Madurai Spice Box. இன்றைக்கி நம்ம paruthi paal பண்ண போகிறோம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். paruthi விதை ஐம்பது கிராம் எடுத்திருக்கோம். இது வந்து இப்போ பால் எடுக்கணும். அதனால் நீங்கள் சாயந்தரம் பண்ணுறதா இருந்தால் காலையில் ஊற வச்சுக்கோங்க. காலையில் பண்ணுறதா இருந்தால் முதல் நாள் நைட்டை ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் பூ, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, அதுக்கடுத்து நூறு கிராம் வெல்லம். வெல்லத்தை பொடி பண்ணி காய்ச்சி வச்சுக்கோங்க. லிக்விடாக காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. paruthi paal காய்ச்சறதுக்கு முக்கியமான பொருளே இதுதான் நம்மளுக்கு. இது வந்து கொஞ்சமாக சுக்கு எடுத்துக்கோங்க, சித்திரத்தை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ரெண்டு திப்பிலி, ஒரு பத்து மிளகு, ஒரு ரெண்டு ஏலக்காய். இதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை இப்போ மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ இது ஃபுல்லாக பொடி ஆயிடுச்சு. தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடுவோம். இப்போ paruthi விதை நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு டைம் பால் எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அப்புறம் அரைச்சி பால் எடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு டைம் அரைச்சாச்சு. இதை வடிகட்டி பால் எடுத்துக்கிடுவோம். இப்போ இது பால் எடுத்தாச்சு. ஏற்கனவே நம்ம ஃபில்ட்ரு பண்ணிட்டோம் ஒன் ஒன் டைம். இப்போ திரும்ப இன்னொரு டைம் பண்ணிக்கிடுவோம். எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவில் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிடலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற பருத்தி பாலை வச்சு குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பருத்தி பாலை காய்ச்ச ஆரம்பிச்சிருவோம். அப்பப்போ அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பால் நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ கரண்டியை வச்சு ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கரைச்சி வச்சுருக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு இதில் கலந்துக்கிடுவோம். நூறு கிராம் வெல்லத்தை வடிகட்டி வச்சுக்கிறத இதை பாலில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ சேர்த்தாச்சு. கிண்டிக்கிட்டே இருங்க கொஞ்சம் நேரம்.
பால் திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கோங்க. எந்த ஸ்வீட் பண்ணாலும் உப்பு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பொடியை இதில் சேர்த்துக்கிறோம். பருத்தி பால் ரெடி ஆயிடுச்சு. இது இருமல் சளிக்கெல்லாம் நல்லது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வேறு ஒரு டிஷ்ஷில் பார்க்கலாம். நன்றி.